இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதை தடுக்க அந்த நாட்டுடன் அணுசக்தி ஒப்பந்தம் போட்டது அமெரிக்கா. 2015ஆம் ஆண்டில் ஒப்பந்தம் முறிந்து போனது. இதை நல்வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்ட ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கும் முயற்சியில் அசுர வேகத்தில் இறங்கியது. யுரேனியம் செறிவூட்டும் வேலையை தீவிரமாக முன்னெடுத்தது. ஆனால் ஈரானின் பரம எதிரிகளான அமெரிக்காவும் இஸ்ரேலும் இதை மோப்பம் பிடித்து விட்டன. சமீபத்தில் ஈரானின் அணுசக்தி மையங்களை குறிவைத்து இரு நாடுகளும் சரமாரியாக குண்டு வீசின. இந்த போருக்கு பிறகும் ஈரான் வசம் செறிவூட்டிய யுரேனியம் இருப்பதாக சொல்லும் ட்ரம்ப், ஈரான் அணு ஆயுதம் தயாரித்தால் அது உலக நாடுகளுக்கே அச்சுறுத்தலாகிவிடும் என்கிறார். இதை தடுக்க வேண்டும் என்றால் புதிய அணுசக்தி ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்திட வேண்டும் என்று ட்ரம்ப் வலியுறுத்தி வருகிறார். ஆனால் இதை ஈரான் ஏற்க மறுத்தது. உடனே ஈரானை தாக்க சக்தி வாய்ந்த இராணுவ படை மற்றும் மிகப்பெரிய போர்க்கப்பல்களை மத்திய கிழக்கை நோக்கி ட்ரம்ப் அனுப்பி வைத்தார். அந்த போர்க்கப்பல்கள் ஈரானை சுற்றி வளைத்தன. எந்த நேரத்திலும் தாக்குதல் நடக்கும் அபாயம் நிலவி வருகிறது. ஈரானை பேசி சரிக்கட்ட ஓமன், துருக்கி, இத்தாலி, எகிப்து உள்ளிட்ட நாடுகள் முயற்சி செய்தன. இதற்கிடையே ஈரான் உச்ச தலைவர் அலி கமேனி அரசு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டது. அணுசக்தி திட்டத்தை முழுமையாகவோ அல்லது தற்காலிகமாகவோ நிறுத்த தயார். ஆனால் பிராந்திய அளவிலான ஒரு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அணு மின்சக்தி உற்பத்தி செய்ய வேண்டும். இப்போதுள்ள செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை ரஷ்யாவுக்கு அனுப்பவும் செறிவூட்டலை 60% 20% குறைக்கவும் தயாராக இருக்கிறோம். அதற்கு ஈடாக அமெரிக்கா எங்கள் மீது விதித்த தடைகளை நீக்க வேண்டும் என்று ஈரான் கூறியுள்ளது. இது தொடர்பாக விரைவில் அமெரிக்கா ஈரான் பேச்சு நடத்தப் போகிறது. அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப், ட்ரம்ப் மருமகன் ஜாரட் குஷ்னர் ஆகியோர் ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சியை சந்திக்க உள்ளனர். இவ்வளவு பரபரப்புக்கு மத்தியில் ஈரானும் அமெரிக்காவும் மாறி மாறி செய்த சம்பவம் இப்போது பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்கா அனுப்பி வைத்த கப்பல் படையை தலைமை தாங்கி அழைத்து சென்றது ஆபிரகாம் லிங்கன் விமானம் தாங்கி போர்க்கப்பல்தான். அமெரிக்காவிடம் இருக்கும் பெரிய போர்க்கப்பலில் இது முக்கியமானது. இந்த கப்பல் ஈரானை தாக்க ஏதுவாக கடலில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் இதை ஈரான் கண்டுபிடித்து தாக்காமல் இருக்க சிக்னல் அனுப்பும் டிரான்ஸ்பாண்டரை ஆஃப் செய்து கடலில் நிற்கிறது ஆப்ரஹாம் லிங்கன். ஆனால் அதை எப்படியாவது தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்று ஈரான் தேடுதல் வேட்டை நடத்துகிறது. அதன் நவீன ட்ரோன்கள் அரபிக்கடலை சல்லடை போடுகின்றன. இந்த நிலையில்தான் ஈரானின் நவீன ட்ரோன் ஒன்று ஆப்ரஹாம் லிங்கன் போர்க்கப்பலை நெருங்கியது. இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று அமெரிக்க படைகள் கற்பனை கூட செய்யவில்லை.
தங்கள் இருப்பிடத்தை ஈரான் மோப்பம் பிடிக்கப் போகிறது என்று அறிந்ததும் மின்னல் வேகத்தில் அமெரிக்க வீரர்கள் செயல்பட்டனர். போர்க்கப்பலிலிருந்து குண்டுகளுடன் F-35 போர் விமானம் உடனடியாக பறந்து சென்றது. நடுவானிலேயே ஈரான் ட்ரோனை குண்டு வீசி சிதைத்தது. ஆபரேஷனை வெற்றிகரமாக முடித்துவிட்டு மீண்டும் ஆபிரகாம் லிங்கன் போர்க்கப்பலில் தரையிறங்கியது. இதற்கிடையே அமெரிக்க வீரர்கள் நடத்திய ஆய்வில் மேலும் திடுக்கிடும் தகவல் வெளியே வந்தது. அதாவது ஈரான் அனுப்பி வைத்தது Shahed 139 ரக ட்ரோன். இது உளவு ட்ரோன் அல்ல, அது மிகவும் கொடிய ஒன்வே அட்டாக் ட்ரோன் என்பது தெரிய வந்தது. அதாவது தற்கொலை படை போல் தாக்குதல் நடத்தும் ட்ரோன். வெடிமருந்தை சுமந்து சென்று இலக்கு மீது மோதி தானும் வெடித்து இலக்கையும் சிதைக்கும். ஆபிரகாம் லிங்கன் போர்க்கப்பல் மீது மோதி இந்த தாக்குதலை தான் Shahed 139 drone நடத்த வந்திருக்கிறது. போர்க்கப்பலில் இருக்கும் அமெரிக்க வீரர்கள் உஷார் நிலையில் இருக்க அமெரிக்கா உத்தரவிட்டுள்ளது. அது மட்டுமல்ல, இந்த சம்பவத்தை போல் இன்னொரு சேட்டையையும் ஈரான் செய்தது. தங்கள் நாட்டு கடல் பரப்பில் இருக்கும் ஹார்முஸ் ஜலசந்தி வழியாக அமெரிக்க கொடியுடன் பறந்த வணிக கப்பலை கைப்பற்ற ஈரான் படகுகள் விரைந்தன. ஆனால் வர்த்தக கப்பல் நைசாக தப்பிவிட்டது. விரைவில் பேச்சு நடத்தவிருக்கும் நிலையில் ஈரான் செய்த செயல் அமெரிக்காவின் கோபத்தை தூண்டியிருக்கிறது. ஈரானுக்கு பதிலடி கொடுக்க அமெரிக்கா களமிறங்கினால் மத்திய கிழக்கே தீப்பிடிக்கும் அபாயம் நிலவி வருகிறது.